ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, பத்தாம் திருவாய்மொழி. இந்த திருவாய்மொழியோட முதல் பத்து நிறைவு பெறுகிறது. இதிலும் ஒரு கண்டினியூட்டி இருக்கிறதுனால ஒரே பதிகமாக அனுபவிப்பது நன்றாக இருக்கும். பாருங்க. பொருமா நீள்படை ஆழி சங்கத்தோடு திருமா நீள்கழல் ஏழுலகும் தொழ ஒரு மாணிக்குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என்கண் உளதாகுமே. பொருமா நீள்படை ஆழி சங்கத்தோடு திருமா நீள்கழல் ஏழுலகும் தொழ ஒரு மாணிக்குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என்கண் உளதாகுமே. வேற ஒன்றும் இல்லை, திருவிக்ரமாவதாரத்தை பற்றி சொல்கிறார். அர்த்தம் நேரம் இங்கே படிச்சு விட்றேன். பெருமை தங்கிய சிறந்த ஆயுதமாகிய சங்கு சக்கரங்களோடு கூட, அதான் பொருமாநீழ்படை ஆழி சங்கத்தோடு திருமாநீழ்கழல் ஏழுலகும் தொழ, தன்னுடைய திருவடிகளை ஏழு உலகும் தொழு தொழும்படியாக ஒப்பற்ற பிரம்மச்சாரி வாமனனாகி, அதான் ஒரு மா ஒரு மாணி ஒரு மாணி குரலாகி, பிரம்மாணி குரல் வாமனன் மாணி பிரம்மச்சாரி அப்படியாக நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என்கண் உளதாகுமே. அக்கருமாணிக்க பெரு வளர்ந்தரு திருவிக்கிரமனாக வளர்ந்தருளின அந்த கருமாணிக்கம் போன்ற பெருமான் என் கண் உளதாகுமே. என்னிடத்தில் இருக்கிறான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். என் கண், என் என்னுடைய கண் இல்லை, என்னுடைய இடத்தில் இருக்கிறான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை எனது கண்ணுக்கு இலக்காயினான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுட்டா உங்களுக்கு எது ஞாபகம் ஞாபகம் இருக்கோ, நீங்கள் அனுபவிக்க முடியுமோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாசுரம் படிக்கலாமா? பொருமா நீள்படை ஆழி சங்கத்தோடு திருமா நீள்கழல் ஏழுலகும் தொழ ஒரு மாணிக்குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண் உளதாகுமே. அடுத்த பாசுரம். கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் இனி என் என்கினி வேண்டுவம் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் என்கினி வேண்டுவம் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானையே. அர்த்தம் பண்ணிக்கிற போது மண்ணும் எரியும் மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும், வேற ஒன்றும் பஞ்சபூதங்களை சொல்கிறார். பூமி முதலிய பஞ்சபூதங்களையும் தன் உடலாகி கொண்டு அப்படின்னு நம்ம சேர்த்துக்கணும். தன் உடலாகி கொண்டு விண்ணுமாய் விரியும் விரியும் எம்பிரானையே. அது இங்கும் உலகத்தை வியாபித்து கொண்டிருக்கிற எம்பிரானே, அதான் அர்த்தம். மண்ணும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுமாய் விரியும் எம்பிரானை. என்ன காதன்மையால், காதன்மையால் பக்தியுடன் தொழில் அப்படின்னா தொழில்னா வேலை இல்லை, பணி இல்லை, தொழில்னா நாம் தொழுதால் அப்படின்னு அர்த்தம். நாம் தொழுதால் அவன் நாம் காணும்படி இருப்பான், கண்ணுள்ளே நிற்கும் அப்படின்னு அர்த்தம். நேர பெருமாள் சாட்சாத்கரிக்கலாம் சொல்கிறார். காதன்மையால் தொழில், பக்தியோடு அவனை தொழுதால் கண்ணுள்ளே நிற்கும். அதற்கு மேலே இல்லை, எண்ணிலும் வரும். சாதாரணமாக எண்ணிலும் வரும்னா நம்ம நினைச்சா வந்துடுவான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம், அர்த்தம் ஆகலாம். ஆனால் பெரியவா என்னமோ ஸ்பெஷலாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு ஒரு எண்ணிக்கை அளவாசனா கூட வந்து நின்றுவான் பெருமாள். எண்ணிலும் வரும், மூணு எண்ணுமே அதுக்குள்ளே வரணுன்னா வந்து நிற்பான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். எண்ணிலும் வரும் என் இனி வேண்டுவம், இதற்கு மேலே என்ன வேணும் நமக்கு அப்படின்னு பாசுரத்தை அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். பாசுரம் படிக்கலாமா? கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் இனி என் இனி வேண்டுவம் மண்டும் நீரும் எரியும் நல்வாயுவும் விண்ணுவாய் விரியும் எம்பிரானையே. அடுத்த பாசுரம் போலாமா? எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை கொம்பராவு நுண்ணேர் இடை மார்பனை எம்பிரானை தொழாய் மடநெஞ்சமே. எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன் தாமரை கண்ணனை கொம்பராவு நுண்ணேர் இடை மார்பனை எம்பிரானை தொழாய் மடநெஞ்சமே. மடநெஞ்சமே, மடநெஞ்சம்னா பிறர் சொல்கிறதெல்லாம் கேட்குறான் நெஞ்சு. மடநெஞ்சமே என்னுடைய மனமே, எமக்கு ஈசனை அதான் எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை. வேற ஒன்றும் இல்லை, குலம் குலமாக எங்களுக்கு நாதனாயிருக்கும் தன் தாமரை கண்ணனை, குளிர்ச்சியான தாமரை போன்ற கண்களை உடையவனை. இல்லை பெருமாளே குளிர்ச்சியான தாமரை போல் இருக்கான்னு கூட புரிஞ்சுக்கலாம். கொம்பராவு நுண்ணேர்கிடை, கொம்புன்னா கொடி, கொடி போன்ற நுண்ணிடையுடைய பிராட்டியை மார்பன், அவளை மார்பில் வைத்து கொண்டிருப்பவன். இந்த ரொம்ப விசேஷமாக எழுதியிருக்கார். கொம்பராவு நுண்ணேர்கிடை, அப்படின்னு பிராட்டி இருக்கிற மார்பனை மார்பனை எம்பிரானை ரொம்ப பிரானை மட நெஞ்சமே நீ தொழாய் அப்படிங்கிறார். நம்ம நாமளும் நம்ம நெஞ்சுக்கு அவன் மட மட நெஞ்சே தொழாய்னா நமக்கும் சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசனம் முடிக்கலாமா? எம்பிரானை எந்தை தந்தை தந்தைக்கும் தம்பிரானை தன்தாமரை கண்ணனை கொம்பராவு நுண்ணேர் இடை மார்பனை எம்பிரானை தொழாய் மட நெஞ்சமே. அடுத்த பாசுரம் பாருங்க. நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்யும் இனி என்ன குறையினம் மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போது விடாது தொடர்கண்டாய். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்யும் இனி என்ன குறையினம் மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போது விடாது தொடர்கண்டாய். மனமே நீ மிகவும் நன்மையுடைய, அதான் நல்லை நல்லை ரொம்ப நல்லவனாக இருக்கேன்னு அர்த்தம். உன்னை பெற்றால் இப்படிப்பட்ட நல்ல மனசு என்னோட இருந்ததுன்னா என் செய்யும், நம்மால் செய்ய முடியாதது எது, என்ன வேணால் செய்யலாம். இனி என்ன குறை இனம், இதுக்கு மேலே என்ன இனம்னா லிஸ்ட்டு, நம்மளோட குறை லிஸ்ட்டுன்னு என்ன இருக்குது, ஒரு குறையும் இல்லைங்கிறத இனி என்ன குறை இனம். இனம்ங்கிறது அந்த குரூப்பு, கோ குண குறைகள் கோஷ்டி, குறைகளோட லிஸ்ட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மைந்தனை எப்பொழுதும் எவ்வனமாக இருப்பவனை மலராள் மைந்தனை திருமகள் நாதனுமான எம்பிரானை துஞ்சும் போது விடாது தொடர்கண்டாய். துஞ்சும் போது பெருமாள் அந்த நம்மாழ்வார் தன்னுடைய மனத்தையும் தனத்தையும் வித்தியாசமாக பார்க்குறார். இவர் தூங்கின்னு இருப்பாராம். இவர் தூங்குறதுன்னா என்ன, இவர் மறந்து போனாலும் நீ விடாது தொடர்கண்டாய், அதாவது நான் அகன்று மறந்த போதும் நீ விடாமல் அவனோடு தொடர்ந்து நில் அப்படின்னு மனசுக்கு அட்வைஸ் பண்ணுறார். இவரும் இவருடைய மனசும் வெவ்வேறு மாதிரி. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்யும் இனி என்ன குறையினம் மைந்தனை மலராள் மணவாளனை துஞ்சும் போது விடாது தொடர்கண்டாய். அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு ஓர் எண்தானுமின்றியே வந்து இயலுமாறு உண்டானை உலகு ஏழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே.
கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு ஓர் எண்தானுமின்றியே வந்து இயலுமாறு உண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே. நெஞ்சே அப்படின்னு நெஞ்சத்தை கூப்பிடுறார். கண்டாயே நெஞ்சே, பார்த்தாயா, கருமங்கள் வாய்க்கின்னு காரியங்கள் நிறைவேறும் தருணம் வந்துவிட்டால் ஓர் எண்தானுமின்றியே வந்து இயலுமாறு. காரியங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கும், நான் அதை பற்றி யோஜனை பண்ணாமல் இருந்தால் கூட ஓர் எண்தானுமின்றியே, நமக்கு அதை பற்றி ஒரு எண்ணம் இல்லாவிட்டாலும் காரியமாக வேண்டிய தருணம் வந்துவிட்டால் காரியங்கள் நடக்கின்றன பார் அப்படின்னு சொன்னார். உதாரணத்துக்கு ஒன்று சொன்னார். உனக்கும் தெரியும் கண்டு கொண்டனை நீயுமே, கண்டு கொண்டனை நீயுமே உனக்கும் தெரியும்னு அதுக்கு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அப்புறம் எவரும் எதிர்பார்க்காத போது நடந்த விஷயம் இது. தான் உண்ட உலகு ஏழினையும் தானே மூவடியால் அளந்து பெருமான் கொண்டதை அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தர. என்ன உண் உண்டானை உலகு ஏழும் ஓர் மூவடி கொண்டானை, தானே உண்டான் ஒரு உலகத்தை, அதையே தன்னுடைய திருவடிகளால் மூவடிகளால் அளந்தான் அவன் கண்டு. அப்படி இந்த உலகத்தை கொண்டதை நீ பார்த்தாய். இதுக்கு என்ன அர்த்தம்? காரியம் நிறைவேணும்னா நிறைவேறணும்னா அதுவாகவே நடந்துடும். எத்தனை எதிர்பார்க்கவில்லை இந்த காரியத்தைன்னு பெருமாளோட காரியத்துக்கு பெருமாளுடைய காரியத்தை சொல்லி இப்படி சொல்கிறார் அவர். புரிஞ்சுதா? அது காரியங்கள் நடக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டால் அவைகள் நாம் அதை பற்றி நினைக்காத போதும் நடந்தேறிவிடும். இதுதான் மெசேஜ். இதற்கு உதாரணம், தானே உண்ட அந்த ஏழு உலகத்தையும் தானே மாவலி சக்கரவர்த்தியிடம் இறந்து பெற்றுக்கொண்டு அளந்து பெருமான் கொண்டான். இது இதுதான் நடந்தது. இதுதான் உதாரணம். பதினொன்று படிக்கலாம் நினைக்கிறேன். கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கின்னு ஓர் எண்தானுமின்றியே வந்து இயலுமாறு உண்டானை உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீயுமே நீயும் பார்த்தாய் நெஞ்சமே அப்படின்னு சொல்கிறார். அடுத்த பாசுரம் போலாமா? நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மற்றோர் நோயும் சார் கொடான் நெஞ்சமே சொன்னேன். தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே. நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மற்றோர் நோயும் சார் கொடான் நெஞ்சமே சொன்னேன்.
தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே. மனமே நீயும் நானும் இந்நேர் நிற்கில், நீயும் நானும் இந்த நிலைமையில இருந்தோன்னு வச்சுக்கோயேன். மேல் மேல் மற்றோர் நோயும் சார்கொடான். இனிமேல் இனிமேல் இந்த நோயும் சார்கொடான் அப்புறம் சொல்கிறார் அவர். இவ்வுலகத்தில் தாயும் தந்தையுமாய் இவ்வுலகினில், இவ்வுலகத்தில் மாதாவும் பிதாவுமாகி அவதரித்து உள்ளவனும் தாயும் தந்தையுமாயும் உலகில் வாயும் ஈசன் வாயும் ஈசன் அரு அவதரித்துள்ளவனும் மணிவண்ணன் நீலமணிவண்ணனும் எமக்கு சுவாமியாக ஈசன் வேறோர் துன்பமும் அணுக ஒட்டான் சொன்னேன் இது உண்மை. மேல் மற்றோர் நோயும் சார்கொடான். கீழே இருக்கிற பெருமான் இருக்கானே, தாயும் தந்தையுமாயும் உலகில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தை மேல் மற்றோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன். அர்த்தம் பண்ணிக்கிறோம், இதுதான் அர்த்தம். நாம் இதே மாதிரி நிலைமையில இருந்தால் தாயும் தந்தையுமாயும் உலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தை மேல் மற்றோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன் சொன்னேன் இது உண்மை அப்படின்னு பாசுரம் படிக்கலாமா? நீயும் நானும் இந்நேர் நிற்கில் மேல் மற்றோர் நோயும் சார்கொடான் நெஞ்சமே சொன்னேன். தாயும் தந்தையுமாய் உலகினில் வாயும் ஈசன் மணிவண்ணன் எந்தையே. அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன். எந்தை எம்பெருமான் என்று வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே. எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன். எந்தை எம்பெருமான் என்ன வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே. பாவியேன் பாவியேனான நானும் நான் என்ன பண்ணுவேன்? வானவர் மேலே இருக்கிறவா எந்தை எம்பெருமான் என்ன சிந்தையில் வைத்து போற்றும் சியப்பதியை அப்படின்னு நான் சித்தி சிந்தையில் வைத்து சொல்லுங்கிறத போற்றும் சொன்னேன். செ செல்வனை ஸ்ரீயப்பதி லக்ஷ்மியோடு சேர்ந்தவனைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாவியேன் எந்தை எம்பெருமான் என்ன வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் ஸ்ரீயப்பதியை எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையில் வைப்பன் என் மனத்துக்குள் அப்படி வச்சிருப்பேன், என் சிந்தையில் அவனை வைப்பேன், சொல்லுவன், அவனை எப்படி கூப்பிடுவேன். வேற உள்ள சாதாரண அர்த்தம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. படிக்கலாமா? எந்த ஏ என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன். எந்தை எம்பெருமான் என்ன வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வனையே. அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? செல்வ நாராயணன் என்ன சொல் கேட்டதும் மல்கும் கண்மணி நாடுவன் மாயமே. அல்லும் நண்பகலும் கிடை வீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே. செல்வநாரணன் என்ற சொல் கேட்டலும் மல்கும் கண்மணி நாடுவன் மாயமே. அல்லும் நண்பகலும் கிடை வீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே. ஸ்ரீமன் நாராயணன் என்கிற வார்த்தையை கேட்டதும், அதான் அர்த்தம். செல்வ நாரணன் என்ன சொல் கேட்டதும் கண்பணி மல்கும், கண்களில் நீர் ததும்புகிறேன், ததும்புகின்றன. அதுக்கப்புறம் நாடுவன் மாயமே, அவனை அருகில் தேடுகிறேன். எங்குற்றாயின்னு திருமங்கை ஆழ்வார் சொல்வார். எங்கே போயிட்டா நீ அப்படின்னு சின்ன குழந்தைகளை நம்ம தேடுற போது சொல்லுவோம். எங்கே போய் தொலைஞ்ச அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, அதான் எங்குற்றாய். அது மாதிரி இவனை பக்கத்தில் இவர் தேடுறான். என்ன சொல்கிற? மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே. இது ஒரு பெரிய ஆச்சரியம். நான் அப்படி பக்கத்தில் இருக்கான்னு நம்ப முடியாது, அப்படி இருக்கான் சுவாமி. அதான் அர்த்தம். இது ஒரு ஆச்சரியமே, அது ஒரு ஆச்சரியம். அல்லும் பகலும் நல்பகலும் கிடை வீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே. நம்பினா நற்குணங்கள் நிறைந்த அவன், அதன் அர்த்தம். ரெண்டு நம்பி நம்பியேன்னு போட்டிருக்கார். நற்குணங்கள் நிறைந்த அவன் இரவும் பகலும் இடைவிடாது என்னை விட்டு அகலாது இருக்கிறான், அதான் அர்த்தம். அல்லும்னா ராத்திரி, இரு நல்பகலும் இடைவீடின்றி தொடர்ச்சியாக கேப் இல்லாமல் நல்கி என் மீது வேலை பிரியமாக இருந்து என்னை விடான் நம்பியே, அதான் அர்த்தம். அர்த்தம் ஆச்சு. பாசுரம் படிக்கலாமா? செல்வநாரணன் என்ன சொல் கேட்டதும் மல்கும் கண்பனி நாடுவன் மாயமே. அல்லும் நண்பகலும் கிடை வீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே. இந்த என்னை விடான் நம்பி, ஒரு நம்பி இவரை நம்பி இவர் மேலே பிரியமாயிருந்து அந்த நம்பி இவர் விட மாட்டான் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அடுத்த பாசுரம் போலாமா? நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொன்னே திகழும் திருமூர்த்தியை உம்பருவானவர் ஆதியஞ்சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. நம்பியை தென்குரு தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொன்னே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியஞ்சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ.
நம் தென்திருவூர் நம்பி, தென்திருங்குடி, த தென் குறுக்குடி நம்பி அப்படின்னு அந்த பெருமாள் சொல்கிறார். உங்கள்கிட்ட சொல்லணும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சா மறந்து போயிட்டேன். இந்த முதல் பத்தில் ரெண்டே திவ்ய தேசம்தான் நம்ம நம்மாழ்வார் பேசுகிறார். ஒன்று திருவேங்கடம், இப்போ தென்திருங்குடி, தென் திருக்குறுங்குடி. ஸோ நம்பியை தென் திருக்குறுங்குடி தென் குறுக்குடி நின்ன அச்சம்பொன்னே திகழும் திருமூர்த்தியை திருக்குறுங்குடியில் நிற்பவனும் செம்பன் போல் ஒளிவிடும் திருமேனியை உடையவனும். அதான் அர்த்தம். நம்பியை மேலவருக்கு கல்யாண குண பணி பரி பரிபூர்ணனும். நம்பின்னா அதான் அர்த்தம். திருக்கல்யாண குணங்கள் நிறைந்த ஆசாமி தான் நம்பி. நம்பியைங்கிறது கல்யாண குண பரிபூர்ணனும் திருக்குறுங்குடியில் நிற்பவனும் செம்பொன்னே திகழும் திருமூர்த்தியை செம்பொன் போல் ஒளிவிடும் திருமேனி உடையவனும். ஆச்சா. உம்பர் வானவர் ஆதி எஞ்சோதியை மேலான நித்திய சூரியர்களுக்கு ஆதி காரணபூதனும் அழகிய ஒளி உரம் ஒளி உருவம் உடைய பெருமானை என்ன என்ன சொல்லி மறப்பேன் நான்? என்னன்னு சொல்லி ம என்ன காரணம் சொல்லுவேன் அவனை மறக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறார். உங்களுக்கு அர்த்தமாக நினைக்கிறேன். கல்யாண குண பரிபூர்ணனும் தான் நம்பி, தே திருக்குறுங்குடியில் நிற்பவனும் செம்பொன் போல் ஒளிவிடும் திருமேனி உடையவனும். இந்த உம்பருங்கிறதுக்கு மேலான உயர்வான, வானவருங்கிறது நித்தியசூரிகளுக்கு ஆதி அவர்களுக்கு காரணபூதனாக இருப்பவனும் ஒளி உடி ஒளி அப்புறம் ஒளி உருவம் உடையவனும் எம்பிரானை என் சொல்லி மறப்பனும். பாசுரம் முடிக்கலாம் நினைக்கிறேன். நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொன்னே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியஞ்சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. அடுத்த பாசுரம் போலாமா? மறப்பும் ஞானமும் நான் ஒன்று உணர்ந்திலேன் மறக்குமென்னு செந்தாமரை கண்ணுடு மறப்பற என் நன்னுள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ இனியான் என் மணியே. மறப்பும் ஞானமும் நான் ஒன்று உணர்ந்திலன் மறக்குமென்னு செந்தாமரை கண்ணுடு மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ இனி யான் என் மணியே. அர்த்தம் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மறத்தல் அறிதல் என்ற எதையும் நான் அறியேன். எனக்கு தெரியாது, நான் மறந்து போயிட்டேன்னா இல்லை ஞாபகத்தில் இருக்கான்னு அதான் அர்த்தம். மறப்பும் ஞானமும் நான் ஒன்று உணர்ந்திலன் மறக்கும் என்ன. இந்த ஆசாமியை விட்டால் தன்னை மறந்து போயிடுவான்னு பெருமாள் என்ன பண்ணார்? செந்தாமரை கண்ணொடு மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை. அர்த்தம் பாருங்க, நான் நம்மை மறந்து விடுவான் இவன் என்று நினைத்து செந்தாமரை போன்ற கண்களோடு என் ம மறப்புக்கு சந்திரம் சந்தர்ப்பமின்றி, மறப்பற மறப்பு பாது மறப்புக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டான் பெருமாள். மறப்பற மறப்புக்கு சந்தர்ப்பமின்றி என் நெஞ்சில் உள்ளே நிலை நின்றானை, அதான் அர்த்தம். மண்ணின் மன்னினான் தன்னை அப்படின்னா நிலை நின்ற அவனை. மறப்பனோ இனி, இனிமே நான் மறந்து போவேனோ? யான் என் மறப்பனோ இனி யான் என் மணியே நீலரத்னமான என் பெருமானை இனி நான் மறப்பனோ. அது நல்ல பாசுரம், உயர்வான பாசுரம். உங்களுக்கு அர்த்தமாயிருக்கும்னு நினைக்கிறேன். படிக்கலாமா? மறப்பும் ஞானமும் நான் ஒன்று உணர்ந்திலன் மறக்கும் என்று செந்தாமரை கண்ணுடு மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ இனியான் என் மணியே. இதுதான் கடைசி பாசுரம். மணியை வானவர் கண்ணனை தன்னதோரணியை தென்குருகூர் சடகோபன் சொல் பணி பணிசையாயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி பாயுமே. மணியை வானவர் கண்ணனை தன்னதோரணியை தென்குருகூர் சடகோபன் சொல் பணிசை ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி பாயுமே. மணியை நீலமணி எனத் தோன்றும் வானவருடைய கண் போன்றவனை, அதான் அர்த்தம். மணியை வானவர் கண்டனை தன்னதோரணியை. நம்மாழ்வார்க்கு பெருமாள் ஒரு அணிகலன் மாதிரி. பெருமாள் பெருமாளோட சேர்ந்துருக்கிறதுனால இவருடைய அழகு கூடுகிறது. அதனால் பெருமான் பெருமான் இவருக்கு ஒரு அணிகலன், அவ்வளோ அவ்வளோ நெருக்கமானவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. தென்குருகூர் சடகோபன் நம்மாழ்வார் சொல் பணிசை ஆயிரத்துள். சொல் பணி அப்படிங்கிறது பாசுர கைங்கரியம், புரியுது? பணினா கைங்கரியம், சொல்லுன்னா பாசுரம், கரெக்டாக? பாசுர கைங்கரியத்தால் ஏத்திய திருவாய்மொழியில் ஆயிரத்துள் திருவாய்மொழியில் அர்த்தம் ஆகுது. தென்குருகூர் சடகோபன் சொல் பணிசை ஆயிரத்துள் இவை பத்துடன் இந்த பத்து பாசுரங்களை தனி விரல் கற்ப தனி விலர் கற்பரேல் கல்வி பாயுமே. தனி விலர்னா இப்போ நிறைய மாதிரி நிறைய அர்த்தம் பண்ணிக்கலாம். சாதாரண அர்த்தம் குறை வர கற்பரேல், அது ஒரு குறையும் இல்லாமல் நன்னா புரிஞ்சுன்ற வாழ்க்கை. தனி விலர்னா எவ்வளோ படித்தாலும் திருப்தியாக மாட்டான், தணிய மாட்டான். அடடே இன்னொரு தரம் படிக்கணும், இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும், அப்படி திருப்பி திருப்பி படிச்சுட்டு இருக்கிறது தனி விலர்னு புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. தனி விலர் கற்பலே, எவ்வளோ படித்தாலும் திருப்தியாகாமல் இருக்கும்படியாக பா தெரிஞ்சுட்டே போகிறான் மேலே மேலே. அப்படிப்பட்டவர்களுக்கு கல்வி வாயுமே, ஆத்ம ஞானம் வாய்க்கும். பெருமாளை பற்றின ஐ ஐடியாலாம் கிடைக்கும், பெருமானை பற்றிய குணங்கள்லாம் நன்னா புரியும் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த கல்வி வாயுமேங்கிறது ரொம்ப முக்கியம். பாசுரம் படிக்கலாமா? மணியை வானவர் கண்டனை தன்னதோரணியை தென்குருகூர் சடகோபன் சொல் பணிசை ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.